அல்லாஹ் தான் எங்களுடைய சிறந்த பாதுகாவலன், அவனை தவிர வேறு எங்களுக்கு ஒன்றும் அணுகாது என்று நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அல்லாஹ் என்று சொன்னால் அவருடைய உள்ளங்கள் நடுங்க வேண்டும். அவர்தான் மூமின், அவர்தான் முஸ்லீம். இரையச்சமுடையவர்களுக்கு தான் இந்த வேதம் வழிகாட்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப நாம் இரையச்சவாதி, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில கடுகளவு கூட அந்த இணை வைப்பு, அந்த உறுதியினுடைய சின்ன கொஞ்சம் கூட ஆட்டம் காணாமல் இந்த உலகத்துல அல்லாஹ் மீது உறுதியாக நம்பிக்கை வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக. அன்புக்குரிய சகோதரர்களே, வாழ்வை வசந்தமாக்கும் இஸ்லாம் என்ற தலைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் என்பது வணக்க வழிபாடுகளை மட்டும் கற்றுத்தரக்கூடிய மார்க்கம் அல்ல. அது ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறக்கின்ற வரைக்கும் எப்படி வாழ வேண்டும், அந்த மனிதனுடைய குணநலன்கள், பண்புகள், ஒழுக்கத்தை இந்த சமூகத்திலே அவன் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தரக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். ஆனால் இன்றைக்கு போகக்கூடிய இளைய சமுதாயம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், கண்டதே காட்சி கொண்டதே கோலமாகத்தான் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கின்றான். எதற்காக அல்லாஹ் படைத்திருக்கின்றான், எந்த நோக்கத்துக்காக அல்லாஹ் படைத்திருக்கின்றான், எதை லட்சியமாக வைத்து வாழ வேண்டும் என்பதை அறியாதவர்களாக, தெரியாதவர்களாக, அந்த மறுமையுடைய சிந்தனை இல்லாதவர்களாக இன்றைக்கு வாழக்கூடிய இளைய சமுதாயமாக இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், தீமைகள், அனாச்சாரங்கள், இந்த சமூகம் எதை நோக்கி கொண்டு போய் கொண்டிருக்கின்றது, இதை தடுப்பதற்கான வழி என்ன, எவ்வளோ கொடுமையான கொடூரத்தை இந்த சமூகம் பார்த்து கொண்டே வருகிறோம். வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டோம் என்று சொன்னால் நிம்மதியாக உயிரோடு திரும்பி வந்து விடுவோமா என்று கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகம் போய் கொண்டிருக்கின்றது. எந்த நிலையில இளைஞன் எப்படி கொண்டிருக்கிறான், போதையில அடிமையாக கொண்டிருக்கிறான், என்ன எடுத்து செய்வான், எப்படி பண்ணுவான் அவனுடைய காரியத்தை. ஒரு பக்கம் பார்த்தீங்க என்று சொன்னால் புது புது நவீன கண்டுபிடிப்பின் மூலமாக இளைய சமுதாயத்தை சீரழிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறுபட்ட கண்டுபிடிப்புகளை நீ கண்டுபிடிச்சிட்டு வரான். செல்போன் என்பது ஒரு பயனுள்ளதாக, ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று, அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த செல்போனை இன்றைக்கு எந்த அளவுக்கு எப்படி பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலையில இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் போய் கொண்டிருக்கின்றது. இப்ப கூட போட்டான், நேற்று கூட போட்டிருந்தானுங்க, ஜனவரி 21ஆம் தேதி ஒரு ரிலீஸ் பண்றோம், Realme P Power 4. நீங்க ஒரு முறை சார்ஜ் போட்டா போதும், ஒரு வாரம் வரைக்கும் சார்ஜ் நிற்குமா. 32 மணி நேரம் நீங்க வீடியோ பார்த்து கொண்டே இருக்கலாம். அப்ப பாருங்க என்ன ஆகும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் சார்ஜ் இருப்பதற்கே அவனுடைய நேரத்தை எப்படி செலவழித்துக் கொண்டு இருக்கிறான். ஒன்றரை நாள்லாம் சார்ஜ் நின்றுச்சுன்னு சொன்னார்.
அப்ப இப்படி போகக்கூடிய இளைய சமுதாயம் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தை சீர்படுத்துவதற்கு, நல்வழிப்படுத்துவதற்கு அவர்களுக்கு எது தேவை என்று சொன்னால் திருமறை குர்ஆன், தூதருடைய பொன்மொழிகள் தான் காரணம். நீங்க அனைத்து சமுதாய மக்களை நீங்கள் எடுத்து பார்க்கலாம், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். ஏன் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு காரியத்திலே வீழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? தற்கொலைகள் இன்றைக்கு பெருகி கொண்டே இருக்குங்க. செய்தித்தாள்ல போடுறான், தற்கொலையை தவிர்ப்போம், வாழ்க்கையை ரசிப்போம். உலக சுகாதார அமைப்பு சொல்கின்றது, வருடத்துக்கு 8 லட்சம் பேர் இன்றைக்கு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். 3 மடங்கு அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது தற்கொலையுடைய நிகழ்வுகள். 15லிருந்து 29 வயது உள்ள இளைஞர்கள் இன்றைக்கு தற்கொலை செய்யக்கூடிய எண்ணம் கொண்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். 40 வினாடிக்கு ஒருவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி போய் கொண்டிருக்கு பாருங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகம், இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம். இறைவன் கொடுத்த இந்த அழகான வாழ்க்கையை பெற்றோருடைய அந்த பொறுப்பை உணர்ந்து பெற்றோர்கள் எதிர்பார்க்கிறார்கள, தன்னுடைய மகன் இந்த உலகத்திலே படித்து வேலை வாய்ப்பிலே சிறந்த அந்தஸ்திலே சமுதாயத்திலே உருவாக வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய முகத்தில் கரியை பூசக்கூடிய அளவுக்குத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் போய் கொண்டிருக்கின்றார்கள். இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? எப்படி இந்த சமூகத்தை எப்படி கொண்டு போய் கொண்டிருக்கின்றது? இஸ்லாமிய இளைஞர்கள் கூட அது விதிவிலக்கு கிடையாது. இஸ்லாமிய சமூகம் கூட நாங்கள் 5 நேரம் தொழக்கூடியவர்களாக மறுமையுடைய சிந்தனையை எதிர்பார்த்து வாழக்கூடிய அளவுக்கு இறைவன் கொடுத்த இந்த வாழ்க்கையை அமல்கள் மூலமாக அலங்கரிக்கக்கூடிய வாழ்க்கையாக நாங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் போகல. எப்படி இந்த சமூகம் திருமறை குர்ஆனை பார்க்கிறார் என்று சொன்னால் அது இஸ்லாமியர்களுக்கு உரியது மட்டும் என்று பார்க்கிறார்கள். இல்லை, இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவுரையாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். மனிதர்களே, உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அறிவுரை வந்திருக்கின்றான், உள்ளத்துக்கு நோய் நிவாரணம் வந்திருக்கின்றது. எப்படி இந்த உலகத்துல ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில நம்பிக்கையின்மை, துக்கம், தடுமாற்றம், கஷ்டம், பதற்றம், ஏமாற்றம், மன அமைதி, விரக்தி, தோல்வி எதெல்லாம் இந்த உலகத்தில் அவன் எதிர்கொள்வானோ இதற்கெல்லாம் அருமருந்தாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆன்ல இருக்கின்ற அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படிப்பட்ட மார்க்கம் பத்திகளா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்தவன் மனிதனை படைத்திருக்கின்றான். அவனுக்கு தெரியும் அவனுக்கு வரக்கூடிய இன்னல்களை குறித்து எப்படி அணுக வேண்டும் என்பதை தூதர் மூலமாகவும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், இன்றைக்கு பாடத்தை படிப்பினை பெறாத மக்களாக இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபீஹி திக்ருக்கும் அஃபலா தாக்கிலும். உங்களுக்கு ஒரு வேதத்தை கொடுத்திருக்கிறோம்பா, அதுல நட்போதனை உள்ளது, நீங்கள் சிந்திக்கவே மாட்டீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். சிந்திச்சு பாருப்பா, திருமறை குர்ஆன் என்ன சொல்கின்றது? இந்த உலகத்திலே என்னுடைய வாழ்க்கை வசந்தமாக வேண்டும் என்று சொன்னால், எல்லாருக்கும் இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகிழ்ச்சியான வாழ்க்கை அல்லாஹ் கொடுக்கலங்க. யாருக்கும் சரி, நீங்க அம்பானி எடுத்துக்கொண்டாலும் சரி, அதானியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த பொருளாதாரத்தில் இந்த உலகத்தில் புரண்டாலும் சரி, யாருக்கும் மரணம் இல்லாத வாழ்க்கை, துக்கம் இல்லாத வாழ்க்கை, துயரம் இல்லாத வாழ்க்கை அல்லாஹ் தரவில்லை. எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுக்கிறான். ஆனால் அந்த ஏற்படக்கூடிய அந்த துக்கத்தை, துன்பத்தை, துயரத்தை எப்படி இந்த உலகத்தில் அணுகுவது? ஒரு இறை நம்பிக்கையாளன், மறுமை நம்பிக்கை உடையவன், அவனை தவிர இந்த உலகத்தில் வீழ்ந்து விடுவார்கள். எப்படி அணுகுன்னு தெரியாது. அதனால்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகம் இப்படிப்பட்ட நிலைக்கு போய் கொண்டிருக்கின்றது. தற்கொலையை நாடி தற்கொலை செய்யக்கூடிய ஒரு சமூகமாக இன்றைக்கு போய் கொண்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஒவ்வொரு இறை தூதருக்கும் பல்வேறு தரப்பட்ட அற்புதத்தை அல்லாஹ் கொடுத்தான். எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் குர்ஆன். குர்ஆனை அல்லாஹ் அற்புதமாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த உலகத்துல நான் சிறந்தவனாக, நல்லவனாக, இன்றைக்கு புது புது கல்வி முறையை நாங்கள் படித்துக் கொண்டிருக்கிறோம், பலதரப்பட்ட படிப்புகளை படித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கின்றார்களே, இன்றைக்கு பாவங்கள் தீமைகள் செய்யக்கூடியவர்கள் யார்? பேப்பர்ல கூட போட்டான், படிக்கக்கூடிய பட்டாதாரி கஞ்சா விற்று கைது. பார்த்தீங்களா? இன்றைக்கு இருக்கக்கூடிய படித்த படிப்பு கூட அவர்களை சீர்படுத்தவில்லை, நல்வழி பக்கம் கொண்டு வரவில்லை. ஆனால் ஒரு மனிதன் குர்ஆனை படித்தான் என்று சொன்னால், மறுமை மீது நம்பிக்கை வைத்திருந்தான் என்று சொன்னால், அவனுடைய வாழ்க்கை சீராகும், சிறப்பாக இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இந்த மார்க்கம் என்பது எஸ்ஸிரு, இலகுவானது, இலகுவான மார்க்கம் இது. வணக்க வழிபாடுகளிலேயும் சரி, வாழ்க்கை முறைகளையும் சரி, அழகான முறையை கற்றுத்தரக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய மக்களே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகான முறையில் நமக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தேர்வு செய்து நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை தந்திருக்கின்றார். இன்னும் வரக்கூடிய காலங்கள்லாம் நீங்க பார்த்தீங்க என்று சொன்னால், குர்ஆனை படித்து ஹதீஸை படித்து விளங்கி சிந்தித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் அல்லாஹ் ஆலம், அவனுக்கு தான் வெளிச்சம். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த மார்க்கத்தை தந்திருக்கிறானே, நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஒவ்வொருவரும் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி போய் கொண்டிருக்கின்றது? சமூக வலைதளங்களும் ஒரே விஷயம்ங்க, இந்த உலகத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தை புறந்தள்ளிவிட்டு நாம் நடந்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகமும் சரி, சமூக வலைதளமும் சரி, நம்ம தூக்கி பிடிக்கும். பாத்தீங்களா, வாய் என்னதான் செய்யறாங்க.
ஆனால் இஸ்லாமிய நம்பிக்கையோடு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய கடமைகளை, கட்டளைகளை, கட்டுப்பாடுகளை நாம் செய்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்துல யாரும் பார்க்கணும் அவசியம் இல்லை. எந்த சமூக வலைதளமும் என்ன தூக்கி பிடிக்கணும் அவசியம் இல்லை. இறைவன் கொடுத்த என்னுடைய இந்த ரோலை, இந்த வாழ்க்கையை அவனுடைய நேசம் பெற்றால் போதும், அவனுடைய திருப்தி கிடைத்தால் போதும், மறுமையில வெற்றி அடைந்தால் போதும். அதுக்கு இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை எப்படி அமைத்துக் கொள்வது, எப்படி சரி காண்பது? ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை தங்களுடைய வாழ்வியலாக ஆக்கி கொண்ட மக்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்களா? நீங்களாம் பாருங்களேன், இஸ்லாமிய மார்க்கத்துக்கு முரணாக இஸ்லாமிய மார்க்கம் எதை தடுக்கின்றதோ அதெல்லாம் ஒரு பாய் செய்தார் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள் அப்படியே தூக்கி பிடிக்குது. நீங்க யாரை வேணா பாருங்க, சமீபத்தில் கூட பார்த்தோம், ஒரு பாய் ஒரு 3 வயது உள்ள ஒரு பசு கண்ணுக்குட்டிய ரோட்ல இருந்து அடக்கலம் கொடுத்தார். அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பானதுதான். படைப்பனங்களுக்கு இரக்கம் காட்டாதவன் படைத்தவனால் இரக்கம் காட்ட மாட்டான் என்று நபிகளார் சொன்னார்கள். இரக்கம் காட்டுப்பா, ஆனால் அது கண்ணுக்குட்டினா கண்ணுக்குட்டி வேலைத்தான் செய்யும். அது வீட்டுல கொண்டு வந்த பிறகுதான் எங்களுடைய வீட்டுக்கு லட்சுமி வந்தது என்று நம்பலாமா? நம்பிக்கை வைக்கிறாருங்க பாயி, பேட்டி கொடுக்கிறாருங்க சமூக வலைதளங்கள்ல. இப்படி ஒரு முஸ்லீம், ஒரு மூமின், இது யாருடைய நம்பிக்கை? இது யாருடைய சிந்தனை? இது ஒரு இறை நம்பிக்கையாளர் என்று சொன்னால் குல்லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலா, அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு ஒன்றும் எங்களுக்கு அணுகாது. அப்படி நம்பிக்கை வைக்கணும் அல்லாஹ் மீது. அல்லாஹ் தான் எங்களுடைய சிறந்த பாதுகாவலன், அவனை தவிர வேறு எங்களுக்கு ஒன்றும் அணுகாது என்று நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அல்லாஹ் என்று சொன்னால் அவருடைய உள்ளங்கள் நடுங்க வேண்டும். அவர்தான் பாய், அவர்தான் மூமின், அவர்தான் முஸ்லீம். இறையச்சமுடையவர்களுக்குத்தான் இந்த வேதம் வழிகாட்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப நாம் இறையச்சவாதி, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில கடுகளவு கூட அந்த இணை வைப்பு, அந்த உறுதியினுடைய சின்ன கொஞ்சம் கூட ஆட்டம் காணாமல் இந்த உலகத்துல அல்லாஹ் மீது உறுதியாக நம்பிக்கை வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, எனக்கு வசதி வாய்ப்பை கொடுத்தாலும் சரி, வறுமையிலே நான் புரண்டாலும் சரி, துவண்டாலும் சரி, எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம், எல்லாம் அவனுடைய நாட்டம் இது. அதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும், நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். நம்முடைய செயல்பாட்டை இஸ்லாமிய மார்க்கம் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பேசக்கூடிய அளவுக்குலாம் இருக்கிறார். எந்த அளவுக்கு பேசுறாங்க தெரியுமா? இந்திய நாடு என்பது வேற்றுமையிலும் ஒற்றுமையாக பல தரமட்ட மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு.
இப்படிப்பட்ட நாட்டில் நாங்கள் இஸ்லாமிய மார்க்கம் சொன்ன அடிப்படையில் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியுமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். My life my rules, என்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில் இருக்கு, கையில் இருக்கு. எந்த வாழ்க்கை தெரியுமா? மறுமை வாழ்க்கை என்னுடைய கையில் இருக்கு. மறுமைக்கான வெற்றியுடைய அந்த பொறுப்பு என்னுடைய கையில் இருக்கு. அந்த சுவனத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த சுவனத்தை அடைவதற்காக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன சொன்னார்கள், எப்படி வாழ சொன்னார்களோ அதன் அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? இந்த சமூகம், இந்த உலகம் எதை நோக்கி, ஷைத்தான் எதை நோக்கி அழைப்பானோ அதை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு இருந்தார்கள் என்று சொன்னால் இந்த உலகமே இறை மறுப்புக்கு மாறிவிட்டதுங்க. ஒரு மனிதர் தான் இருக்கிறார், அவர் எப்படி வாழ வேண்டும் பத்தீங்களா? அது எல்லாமே அல்லாஹ்வை மறுத்துட்டாங்க. அல்லாஹ்வை மறுத்தாலும் சரி, நான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து ஈமானோடு இறைச்சவாதிகளாக இஸ்லாமிய மார்க்கம் சொன்ன அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். எனது தொழுகை, எனது வணக்க முறை, எனது வாழ்வு, எனது மரணம் அந்த ரப்புக்கு தான். யார் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைப்பார்கள்? வானம் பூமி அவ்விரண்டுக்கும் மற்றவற்றை நாம் வீணாக படைக்கலப்பான் அல்லாஹ். வீணாக படைத்திருக்கின்றது என்பதை யார் நினைப்பார்கள் தெரியுமா? கஃபரு, இறை மறுப்பாளர்கள், அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு தெரியாது, அல்லாஹ்வுடைய படைப்பெல்லாம் சிந்திக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு மூமின் என்று சொன்னால் இந்த உலகத்தை சிந்திப்பான், படைப்புகளை சிந்திப்பான், ஆராய்வான். அப்ப அப்படிப்பட்ட மூமினாக முஸ்லீமாக இருக்கிறோம் என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சமூகம், இந்த உலகம் எதை நோக்கி போனாலும் சரி, என்னுடைய வாழ்க்கை இஸ்லாமிய மார்க்கம் சொன்ன அடிப்படையில் வாழக்கூடியவனாக நான் இருக்க வேண்டும். இஷ்டப்படி நான் அந்த உலகத்துல வாழ மாட்டேங்க, இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் தான் என்னுடைய வாழ்க்கை இருக்கும். அப்படி வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் வெற்றி. இல்ல இஸ்லாமிய மார்க்கத்தை புறந்தள்ளி விட்டு அது சொன்ன மாதிரிதான் என்னுடைய வாழ்க்கை வாழ மாட்டோம் என்று சொன்னால் அதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அளவில்லா அருளாளனின் அறிவுரையை யார் புறக்கணிக்கின்றார்களோ அவருக்கு ஒரு ஷைத்தானை ஏற்படுத்துவோம், அவனுக்கு அவன் நண்பனாகி விடுவான். ஷைத்தான் நண்பனாகிவிட்டால், ஒரு மனிதனுக்கு ஷைத்தான் நண்பனாகிவிட்டால் அவன் அந்த ஷைத்தான் அவனை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவானா, நரகத்துக்கு கூட்டிட்டு போவானா? என்னங்க இந்த பாயம்மா இப்படி போயிருச்சு, என்னங்க இந்த பாய் இப்படி போயிட்டாரு, என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய வேத வரிகளை புறந்தள்ளினார், நபிகளாருடைய பொன்மொழிகளை புறந்தள்ளினார், ஷைத்தான் தூக்கிட்டு போயிட்டான் பாவமான காரியத்துக்கு, தீமையான காரியத்துக்கு. நல்வழியின் பக்கம், குர்ஆனின் பக்கம், தூதருடைய பொன்மொழியின் பக்கம். எதற்காக பெண்கள் பயான், ஆண்கள் பயான், தர்பியா நிகழ்ச்சி, ஒவ்வொரு மாதமும் செயல் திட்டம் எதற்காக வைக்கிறோம்? பெயருக்காகவா, புகழுக்காகவா? இல்லை, இந்த ஒட்டுமொத்த உம்மத்தும் மறுமையில சொர்க்கம் செல்ல வேண்டும், சுவனத்தை பெற வேண்டும். இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது நல்ல சாலிகான பிள்ளையாக, தீன்குல செல்வனாக, தீன்குல செல்வியாக இந்த உலகத்திலே உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் பலதரப்பட்ட பணிகளை செய்கிறோம்.
அலட்சியமே வந்துடக்கூடாது நம்முடைய வாழ்க்கையில, அசால்ட்டே வந்துடக்கூடாது, ஒரு பொடும்போக்கே வந்துடக்கூடாது. என்னப்பா இப்படி இருக்கு, போன வாரம் தானே பெண்கள் பயான், இந்த வாரம் தானே ஆண்கள் பயான், என்னங்க தர்பியா? என்னுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும். என்னுடைய செயல்பாடு இஸ்லாமிய மார்க்கம் சொன்ன அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை நான் சரி செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். நபிமார்களுடைய வாழ்க்கையை பாருங்கள். பல நபிமாருடைய வாழ்க்கை வரலாறு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவருடைய வாழ்க்கையுடைய வரலாறு அவர்களுக்கு வசந்தமாகியது என்று சொன்னால் வெகு இலகுவான முறையில் அவருடைய வாழ்க்கையை வசந்தமாக்கியதா? அல்லாஹ் லேசான முறையை கொடுத்துட்டானா? புரட்டி பாருங்கள், 12வது அத்தியாயம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அஹ்சனுல் கஸஸ், அழகிய வரலாறை உமக்கு சொல்லுகிறோம் நபியே, ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்றான். எவ்வளவு சிரமங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துக்கங்கள், யாரின் மூலமாக கஷ்டத்தை அல்லாஹ் கொடுக்கிறான்? சகோதரன் மூலமாகவே தூக்கி பாலும் கிணத்துல போட்டு அங்கிருந்து மீண்டு வந்து அங்க போய் ஒரு அரண்மனையில தங்க வச்சு அங்க பிரச்சனை. அவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியிலும் கற்பு கரசராக இரையச்சவாதியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு அந்தஸ்தை கொடுக்கிறான். எகிப்திய நகரினுடைய கருவூலங்களுக்கு அதிகாரியாக அல்லாஹ் நியமிக்கிறான். பார்த்தீங்களா? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், எகிப்து நாட்டில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தங்குமிடத்தை ஏற்படுத்தி கொடுத்தோம், அவர் விரும்பியவாறு அங்கு வாழ்ந்தார், மகிழ்ச்சியுடன் இருந்தார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். ஆனா ஆரம்ப காலத்துல எவ்வளவு கஷ்டங்க, எவ்வளவு துன்பங்க, எவ்வளவு துயரம்ங்க. நன்மை செய்வோரின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நான் தொழுகிறேன், வணக்க வழிபாடுகள் செய்கிறேன், தான தர்மங்கள் செய்கின்றேன், திக்ரு செய்கிறேன், அல்லாஹ்வை துதிக்கிறேன், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன், இதுக்கெல்லாம் எங்க கூலி? அல்லாஹ் அங்க கொடுப்பான். இங்கேயும் சரி, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான். கண்ணியமான முறையில் அல்லாஹ் வாழ வைப்பாங்க. எவ்வளவு பேரை பார்க்கிறோமே சுயமரியாதையோடு, இப்படி கேட்க மாட்டேன் பாய், இப்படிதான் பாய் என்னுடைய வாழ்க்கை இருக்கும். அல்லாஹ் ஆக்குவான், ஆக்குவாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்த அதே அல்லாஹ் தானே இன்றைக்கும் இருக்கிறான், என்றைக்கும் இருப்பான். நித்திய ஜீவன் நமக்கு தரமாட்டானா? நம்முடைய பிள்ளைக்கு தரமாட்டானா அல்லாஹ்? நிச்சயமாக தருவான். ஆனால் வாழ்க்கையில அவர்களுக்கு இன்னல் வருகின்ற போது, துன்பம் வருகின்ற போது எப்படி அதை அணுகுவது, எப்படி அதை எதிர்கொள்வது, எப்படி பொறுத்துக் கொள்ளுகின்றார்களோ அதற்கு மூலமாகத்தான் அவருடைய வாழ்க்கை வசந்தமாக இருக்கின்றது என்று சொன்னால் நாமும் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்யக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் எவ்வளவு இந்த உலகத்துல கஷ்டத்தை வைத்தாலும் சரி, துயரத்தை வைத்தாலும் சரி, என்னுடைய சிந்தனை, என்னுடைய லட்சியம் எல்லாம் மார்க்கம் சொன்ன அடிப்படையில் தான் என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சுவனம் சிரமங்களால் சூழப்பட்டுள்ளது, நரகம் மன இச்சையினால் மூடப்பட்டுள்ளது. நாம் நினைக்கிறோம் இந்த உலகத்துல இஸ்லாம் இவ்வளவு போட்டு நெருக்கடி பண்ணுதா பாய், ஹலாலா ஹராமாலாம் பார்க்க சொல்லுதா பாய், இழுத்து ஹிஜாப போட சொல்லுதா பாய்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஹிஜாபுடைய எந்த அளவுக்கு முக்கியத்துவம்? பல மாற்று மத கொள்கை உடையவர்கள் எல்லாம் பல பெண்களுடைய புர்காவை உணர்ந்து இதுதான் சிறந்த ஆடை என்று அதன் மூலமாக இஸ்லாத்துக்கு வந்த வரலாறு உண்டு. அவ்வளவு கண்ணியத்தை, அவ்வளவு அற்புதத்தை அழகான மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் தந்திருக்கு என்று சொன்னால், அப்படிப்பட்ட மார்க்கம் அதை அறிந்தவர்களாக தெரிந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு துயரம், எவ்வளவு துக்கம், எப்படியெல்லாம் அவருடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ஏதோ எங்க வாப்பா இருந்தாரு, எங்க உம்மா இருந்தாங்க, ஏதோ சாப்பிட்டோம், ஏதோ தூங்கணும், ஏதோ போனாரு. இல்ல, நம்முடைய மனைவிக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள், எதற்காக இந்த உலகத்துல வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கின்றோம், எதை லட்சியமாக வாழ வேண்டும். வாப்பா, நான் இந்த உலகத்துல இன்னைக்கோ நாளைக்கோ என்றைக்கோ நான் மௌத்தாகி விடலாம், ஆனால் நீ முஸ்லிமாக மன்னி, முஸ்லிமாக நீ மௌத்தாகு, அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு இந்த உலகத்துல நீ வாழு, மறுமையுடைய நம்பிக்கையை உள்ளமாக ஆழமாக பதிய வைத்திடு சொல்லி கொடுத்திருக்கிறோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிமார்களுக்கும் பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட போதனை கொடுத்தார்கள், அப்படி உருவாக்கினார்கள். மறுமையுடைய சிந்தனை தான் தம்முடைய லட்சியமாக. எப்படி ஒரு பயணிக்கும் ஒரு மரத்தடியில நிழல் காய்வானோ அவனுக்கும் என்ன தொடர்போ அது போன்றுதான் இந்த துனியா வாழ்க்கை என்ற சிந்தனை இருந்தது என்று சொன்னால் நாம் எப்படிங்க வாழ்வோம்? அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், கொஞ்ச காலம் இந்த உலகத்துல வாழ போறோம். எது நிரந்தரமான வாழ்க்கையோ அதை வாழ வைக்க இருக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலல் ஆகிரத்து கைருல் லக்கும் மினல் ஊலா. நபியே, உமது இறைவன் கைவிடவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை. இந்த உலக வாழ்க்கை விட மறுமை வாழ்க்கை தான் உமக்கு மிகச் சிறந்தது. அல்லாஹ் உமக்கு வழங்குவான், திருப்தி அடைவீங்க நீங்க. பாத்தீங்களா? அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, இந்த உலகத்துல நீங்க இவ்வளோ நற்காரியங்கள், அமல்கள், எவ்வளோ காரியத்தை கஷ்டத்தை நீங்க பொறுத்துக் கொள்கின்றீர்கள், இதுக்கெல்லாம் உங்களுக்கு இந்த உலகத்துல இல்ல, மறுமையில அல்லாஹ் தர இருக்கிறான். அல்லாஹ் அதே நமக்கும் அல்லாஹ் தருவான். ஆனால் வாழ்க்கையை வாழணுங்க. வாழ்க்கையில இந்த ரமலான் வரப்போகின்றது சொன்னால் அது வருவதற்கு முன்னாடி என்னென்ன நம்முடைய உடலை ஆரோக்கியப்படுத்தி தயார்படுத்தி நன்மைகளை எவ்வளோ கொள்ளடிக்கக்கூடிய அளவுக்கு அற்புதமான ஒரு மார்க்கம் அல்லவா அது. நீங்க பாருங்க, மற்ற மதத்தினெல்லாம் புண்ணியத்தை தேடுவதற்கு பொருளாதாரத்தை செலவு செய்து பல லட்சங்கள் கோடிகளை செலவு செய்து நாட்களை துறந்து விட்டு பல கிலோமீட்டர் போகக்கூடிய அளவுக்கெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களை பார்க்கிறோம். ஆனால் புண்ணியம் பூத்திடக்கூடிய ஒரு ரமலான் நமக்கு வர இருக்கின்றது. அந்த ரமலான்ல என்னால் முடிந்த அளவுக்கு அந்த அமல்களை செய்யக்கூடிய அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வேன்.
அப்படித்தான் நபிமார்கள் தங்களுடைய பிள்ளைகளை, தங்கள் குடும்பத்தை உருவாக்கினார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய பாசறையில் பயிற்றுவிக்கப்பட்ட அந்த சத்திய சகாபாக்களுடைய அந்த வாழ்க்கை எப்படி இருந்தது, எப்படி உருவாக்கினார்கள், எந்த நிலையில் இருந்தார்கள்? வகுந்தும் அலா ஷஃபா குஃப்ரத்தின் மினன் நார், அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நரகத்தின் படுகொலின் விளிம்பில் இருந்தார்கள், எட்ஜில் இருந்தாங்க நரகத்தினுடைய. அப்படியா என்று சொன்னால் இஸ்லாம் அல்லாஹ்வை வணங்கல, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளல, வாழ்க்கைனா என்னன்னு தெரியல, மனிதநேயம்னா என்னன்னு தெரியல, ஒட்டுமொத்தத்தில் அவர்கள் மனிதர்களாகவே, இவர்கள் மனிதர்கள் தானா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு நிலை இருந்தது. அல்லாஹ் அவர்களை மாற்றினான். குர்ஆன் வரிகள் அவர்களை மாற்றியது. தூதருடைய வாழ்க்கை, தூதருடைய பொன்மொழிகள் அப்படியே வாழ்க்கையை மாற்றியது. ஒழுக்கமிக்கவர்களாக, கண்ணியமிக்கவர்களாக, பிறருக்கு தேவை இருந்தும் அவர்கள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சொர்க்கத்துக்கு சொந்தக்காரராக அல்லாஹ் மாற்றினான் என்று சொன்னால் இந்த குர்ஆன் மாற்றியது. அவருடைய வாழ்க்கை வசந்தமாகியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகளார் ருக்கையா மரணம், அவருடைய மரணத்துக்கு பிறகு மக்கள் பேசுகின்றார்களாம், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களும் ருக்கையா அவர்களும் சிறந்த தம்பதியாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். பார்த்தீங்களா எப்படிப்பட்ட வாழ்க்கை! இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்வார்களா, நல்ல சாலிகான குடும்பமாக, கணவன் மனைவியாக இவர்கள் இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல் வாழ மாட்டோன்றவங்க. இஸ்லாமிய மார்க்கம் சொன்ன அடிப்படை நம்முடைய வாழ்க்கை இல்லையே. அப்ப அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த மார்க்கத்தை தந்திருக்கிறான், இஸ்லாத்தை தந்திருக்கிறான். இறுதி மூச்சு வரை நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து சொல்லி அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை வசந்தமாகும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரக்கூடிய, அனைத்து மக்களுக்கும் தரக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மா முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
الله أكبر الله أكبر.